நடைபெற்றிருப்பது ஒரு சட்டவிரோத கதவடைப்பு என்கின்ற வகையில் நம்முடைய கண்டனத்தை இங்கே பதிவு செய்கிறோம் கடந்த இரண்டு வாரங்கள் என்று நினைக்கிறேன் இரண்டு வாரங்களுக்கு முன்பாக ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து தொழிலாளர்கள் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தை முன்னெடுத்திருந்தீர்கள் அதனை நிறைவு செய்து வைத்து விடுதலை சிறைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உரையாற்றி சென்றிருந்தார் அந்த ஒற்றை கோரிக்கை பல ஆண்டு காலமாக தற்காலிக பணியாளர் நிலையில உரிமைகள் மறுக்கப்பட்டு இருக்கக்கூடிய தோழர்களுக்கு நிரந்தர பணி வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது தொடர்ச்சியாக தொடர்ந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் என்று நினைக்கிறேன் ஆண்டுகளாக தொழிலாளர்களுக்கான காப்பீடு இன்சூரன்ஸிற்கான தொகையை நிர்வாகம் வழங்கி வந்தது அது கூட நிர்வாகம் தானாக அல்லது நிர்வாகத்தினுடைய செலவினம் வழங்கப்படவில்லை தொழிலாளருடைய காப்பீட்டிற்கென முன்பணமாக அதை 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 வழங்கி வந்தது முன்பணமாக வாங்கி உறுதி செய்யப்பட்டது அதற்கு பின்னால் அந்த பணம் தொழிலாளருடைய கணக்கிலே பிடிக்கப்பட்டு வந்து வந்தது என்கின்ற நிலையில் உரிய நேரத்தில் காப்பீட்டை கட்டுவதற்கான அந்த தொகையை விடுவிக்கவில்லை என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த பொழுது தொடர்ச்சியாக வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு கண்டிஷன் அல்லது ஒரு நிபந்தனை விதிக்கிறோம் அந்த நிபந்தனையாவது என்று சொல்லக்கூடிய இந்த நேஷனல் அப்ரெண்டிஷிப் ப்ரொமோஷன் நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுடைய ஒப்புதல் தேவை என்கின்ற அளவிலே அது வலியுறுத்தப்பட்டது தொடர்ச்சியாக அது ஏற்கப்படவில்லை என்கின்ற பொழுது திடீரென நிர்வாகம் கதவடைத்து தொழிலாளர்களை உள்ளே அனுமதிக்காமல் இன்றைக்கு தொழிற்சாலை தொடர்ச்சியாக நம்முடைய தலைவர் வழக்கறிஞர் அக்கா எழுக்கரோரன் அவர்கள் தலைமையில் பல்வேறு தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களும் நீங்களும் அரசினிடம் பலகட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தி இன்னமும் இந்த பிரச்சனை முடிவுக்கு வராமல் இன்றைக்கு நாம் வீதிக்கு வந்திருக்கிறோம் இதுல இன்றைக்கு புள்ளியாக இருப்பது இந்த நாப்ஸ் என்கின்ற இந்த திட்டம் திட்டம் இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போல அது ஒரு மேண்டேஷன் இல்ல இட்ஸ் அந்த பேர்ல வந்து நேஷனல் அப்ரண்டிஷிப் ப்ரொமோஷன் ஸ்கீம் என்று இருக்கிறது இது இந்த நிர்வாகம் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விடாப்பிடியாக இருக்கிறது என்றால் அந்த நாப்ஸ் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த பொருளுக்கு அல்லது அது எதற்காக பயன்பட வேண்டும் என்று அது அந்த சட்ட அந்த ஸ்கீம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசு சொல்கிறதோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் இந்த நிர்வாகத்துக்கு இருக்கிறதா என்கின்ற கேள்வியை அங்கே பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான் அப்ரண்டிஷிப் ஒரு ட்ரெய்னிங் ப்ரோக்ராம் உலகம் முழுக்க இது மாதிரியான ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கு உதாரணத்துக்கு மருத்துவம் படிக்கக்கூடியவர்கள் இன்டர்ன்ஷிப் சொல்றோம் இன்டர்ன்ஷிப் இன்டர்ன்ஷிப் இஸ் அனதர் ஃபார்ம் ஆஃப் அப்ரண்டிஷிப் அது மற்றொரு வடிவம் மருத்துவம் படித்தவர்கள் கடைசி ஆண்டு நிறைவு செய்த பிறகு அவர்கள் பயிற்சி பெற வேண்டும் என்பதுதான் இன்டர்ன்ஷிப் மாதிரி தொழிலாளர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டும் அல்லது ஒரு தொழிலை பயிற்சி கொடுக்க வேண்டும் யாருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் ஏன் பயிற்சி கொடுக்க வேண்டும் எந்த ஒரு தொழில் தொழில் நிறுவனமாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு நாட்டிலே எந்த ஒரு இடத்திலே தொழிற்சாலைகள் வளமோடு இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கான அல்லது சக்தி மனித சக்தி மனித ஆற்றல் வேண்டும் அந்த மனித ஆற்றல் சில நேரங்களில் அன்ஸ்கில்டு என்று சொல்லக்கூடிய வகையில திறன் சார்ந்து அல்லது திறன் இல்லாத நிலையிலும் கூட அவர்கள் ஆற்றலை பயன்படுத்தலாம் ஆனால் திறன் சார்ந்து ஸ்கில்டு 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 லேபர் ரிசோர்ஸ் அல்லது என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த பயிற்சி வேண்டும் அந்த பயிற்சியை ஒரு நிர்வாகம் ஒருவரை பணியிலே அமர்த்தி பயிற்சி காலத்திலே அவருக்கு முழுமையான செலவை செய்வது என்பது ஏற்புடையதல்ல என்பது ஒருபுறம் மற்றொன்று அந்த நிறுவனம் மட்டுமல்ல அந்த நிர்வாகம் மட்டுமல்ல அந்த தொழிற்சாலை மட்டுமல்ல அதே போன்று பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு அதே போன்று பணியாளர்கள் தேவை என்கின்ற நிலையில் அத்தகைய ஒரு மனித ஆற்றலை உருவாக்குவது அல்லது மனித ஆற்றலுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவது என்பது ஒரு அரசினுடைய கடமையாகுது அப்படி உருவாக்கப்பட்டதா இந்த அப்ரெண்டர்ஷிப் என்கின்ற இந்த திட்டம் இதன் மூலம் அந்த தொழிற்சங்கத்திற்கு குறைந்த செலவினத்தில் பணியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் வருவார் அப்படி அந்த நேரத்திலே அவர் உற்பத்தி செய்யக்கூடிய அல்லது அந்த தொழிற்சாலையிலே என்ன தயாராகிறதோ அதை தயாரிப்பதில் அவருடைய பங்கு இருக்கும் அதற்கு பிறகு அவர் அதை கற்றுக்கொள்வார் அதை பயன்படுத்தி அவருக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும் அப்ப இது ஒரு ஒரு சிஸ்டம் தேவையான மனித ஆற்றல் உருவாக்கப்படுகிறது மனிதர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு கட்டமைக்கப்படுகிறது தொழிற்சாலையில் நடத்தக்கூடிய அல்லது இது போன்ற நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு முழுமையான இழப்பு ஏற்படாத அளவிற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது அப்ரண்டிஷிப் இந்த ஆனால் சட்டம் கொண்டு வரப்பட்டு நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற நிலை தொடர்ச்சியாக இருந்து சதவீதத்தை கட்டாயமாக அந்த தொழிலாளர் எண்ணிக்கையில் எடுக்கணும் ஒரு சட்டம் அப்ரெண்டி இருக்கு ஆனால் வருவதற்கான காரணம் என்ன வருவதற்கு முன்பாக இருந்த நிலை என்ன உண்மையிலேயே இந்த அப்ரெண்டிப் சட்டத்தை நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் முறையாக கடைபிடித்திருந்தது என்று சொன்னால் இந்த நாப்ஸ் என்கின்ற ஒன்றே வந்திருக்காது அப்ப நாப்ஸ் வந்ததற்கான காரணம் யார் என்று பார்த்தால் இந்த நிர்வாகங்கள் அல்லது இந்த தொழிற்சாலைகள் அல்லது இந்த தொழில் நிறுவனங்கள் முறையாக இந்த அப்ரண்டிஸ்ஷிப் சட்டத்தின் அடிப்படையில் அப்ரண்டிஸ்களை தேர்வு செய்து அவர்களுக்கான பணித்திறனை வளர்த்தெடுக்கக்கூடிய பணியை இந்த நிர்வாக நிர்வாகம் எதுவுமே செய்யல அதிலும் குறிப்பாக இருக்கக்கூடிய பணியாளர்களின் எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்கின்ற என்று இருக்கக்கூடிய நிலையில் வெறும் இரண்டு லட்சம் பேருக்கு தான் பயிற்சி வழங்கப்பட்டு வந்தது அந்த இரண்டு லட்சம் பேர் கூட ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள் மாநில அரசினுடைய நிறுவனங்கள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்று புள்ளி மூன்று அல்லது ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் தனியார் தொழிற்சாலையில மீதம் இருக்கக்கூடிய சொச்சம்தான் ஒரு எண்பதாயிரம் பேர்ல ஒரு லட்சம் பேர் தான் பயிற்சி கொடுக்கப்பட்டு வந்தது அப்பொழுது தான் அரசு ஒரு ஸ்கீமை வந்து வகுக்கிறாங்க அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் நேஷனல் அப்ரண்டிஷிப் ப்ரமோஷன் ஸ்கீம் அப்ப அடிப்படையில் என்னன்னா தொழிற்சாலைகள் இந்த அப்ரண்டிஷிப் சட்டத்தின்படி அப்ரண்டிஸ்களை உருவாக்குவது அல்லது ஸ்கில்டு லேபரை வந்து டெவலப் பண்றதுக்கான பணியை செய்து வந்தார்களா என்று சொன்னால் இல்லை இல்லை என்கின்ற பொழுது உருவாக்கப்பட்ட திட்டம் நேப்ஸ் அப்ப இதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும் அடிப்படையில் நேப்ஸை எதிர்க்க வேண்டியவர்கள் அல்லது நேப்ஸை நடைமுறைப்படுத்துவது நமக்கு ஆபத்து என்று நினைக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால் தொழிற்சங்கங்கள் தான் அதை வந்து நினைப்ப தொழிற்சாலைகள் தான் அதை நினைக்கணும் அதுல ஸ்கீம் ஏன்னு சொல்றாங்கன்னா நிறுவனங்கள் அப்ரண்டிஸ்களை பணியாமர்த்துகின்ற பொழுது அவர்களுக்கு அவர்கள் செலவு செய்ய வேண்டி வருகிறது ஆகவே அந்த செலவின் ஒரு தகையை அரசு தந்து விடுகிறது ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் ஏத்துக்குறோம் அதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கு வேற ஏதாவது சிறப்பு பயிற்சி வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் நாங்க கொடுக்கிறோம் இந்த பினான்சியல் சப்போர்ட்ட அரசு கொடுக்குது ஏன் பினான்சியல் சப்போர்ட்டா அரசு கொடுக்குது

அப்ரெண்டர்ஷிப் வந்து இவங்க யாரும் ப்ரமோட் பண்ணலன்றது ரொம்ப க்ளியரா இருக்கு அதுக்கான ஒரு ஸ்கீம் ஒரு எங்க சிக்கல் வருதுன்னா இப்ப இங்க பா இங்க நாம போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களை பார்த்து சில பேர் முன்வைக்க கூடும் இது அப்ரண்டிஷிப் ஆக்ட் தானே இது அப்ரண்டர்ஷிப்ப ப்ரோமோட் பண்றதுக்கு தானே அப்ரண்டர்ஷிப்ப ப்ரோமோட் பண்றதுக்காக வந்து ஒரு தொழிற்சாலை வந்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அது நியாயம்தானே ஒரு ஸ்கில்டு மேன் பவர் டெவலப் ஆகுது தானே அப்படி கத்துக்க கூடியவர்களுக்கு தொழில் வாய்ப்பு அல்லது வந்து பணி செய்யக்கூடிய வாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்னி அதிகமா தானே ஆகுது இதை ஏன் தொழிலாளர்கள் அல்லது நாம் ஏன் இதை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது போல ஒன்றை இது நமக்கு தவறு என்று நீ நினைக்க வேண்டும் என்று சொன்னால் எதை பார்ப்பன மனநிலையிலிருந்து ஒருவன் சொல்கிறானோ அதை பற்றி நீ சிந்திக்கவே வேண்டாம் இது நமக்கு எதிரானதுதான் என்பதை நாம் உறுதி செய்து கொள்ளலாம் எதை அவன் சரி என்கிறானோ இது நிச்சயம் நமக்கு எதிரானது என்பதை நாம் உறுதி சரிதான் அப்ப பாட்டாளி பாயிண்ட் ஆப் வியூல இருந்து பாட்டாளியினுடைய நிலையில இருந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இது போன்ற தொழிற்சாலைகள் ஒன்றை நாங்கள் வேண்டும் வேண்டும் என்று அரசு புறக்கணிக்க புறக்கணித்து இருக்கிறார்கள் என்று சொன்ன ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொன்ன ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்தவில்லை என்று கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தை மீண்டும் மீண்டும் ஒரு நிர்வாகம் நடைமுறைப்படுத்துவேன் என்று சொன்னால் நிச்சயமாக அரசனுடைய நல்லெண்ணத்திற்கு உடனடியாக இருப்பதற்கோ அல்லது நாட்டினுடைய மனித ஆற்றலை வளப்படுத்துவதற்கோ அல்ல நிச்சயமாக தொழிலாளருக்கு எதிரானதுதான் என்பது எடுத்துட்டு வந்தது ஒரு நோக்கத்துக்கு அந்த நோக்கம் இவருடைய நோக்கத்துக்கு எதிரானது எப்படி இவங்க இன்னைக்கு வந்து பேசும்பொழுது கூட நிறைய பேர் சொன்னாங்க

ஒரு வழிமுறையை இந்த நிர்வாகம் கையாளுகிறதோ என்கின்ற ஐயத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சாலையிலே வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நாம் அமர்ந்திருக்கிறோம் அதான் இருக்கக்கூடிய புள்ளி எப்படி இதை பயன்படுத்த முடியும் இயல்பிலேயே ஏற்கனவே வந்து தற்காலிகமா பணியாற்றவங்களே வந்து பர்மனன்ட் ஆகல அப்ப நாப்ஸை எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னா கூட சொன்னாங்க பாருங்க ஏதோ ஒரு தொழிற்சாலையில அங்க வந்து டெம்பரரியா நாப்ஸ்ல கொண்டு போய் என்ரோல் பண்றாங்க அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா நாப்ஸ் வந்து இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய எண்ணிக்கையில் குறைந்தபட்சம் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகபட்சம் பத்து சதவீதம் பயிற்சிக்கு ஆட்களை எடுக்க வேண்டும் ஆயிரம் பேர் வேலை செய்யறாங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு பேர்ல இருந்து நூறு பேர் வரைக்கும் எடுக்கணும் ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஆயிரம் பேர்ல இந்த பர்சன்டேஜ் எடுக்கிறத விட ஆயிரம் பேர் நாப்ஸ்ல என்ரோல் பண்ணி தொழிற்சாலை நடத்துவதற்கான ஒரு வழிமுறையை கையாளக்கூடிய வாய்ப்பை நாலடைவில் ஏற்படுத்தி விடுவார்கள் என்பதால் தான் இன்றைக்கு நாம் நாப்ஸ் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற நிலையில நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம் ஆக தொழிற்சாலைகள் அந்த நாப்ஸ் அரசினுடைய எண்ணத்தின்படி நடைமுறைப்படுத்துகிறதா இல்ல அதன்படி செய்ய போறதானா இல்ல அதற்காக எதிர்க்கிறோம் அதிலும் கூட இன்னும் குறிப்பாக இந்த நாப்ஸ் வந்து ஒன்றிய அரசினுடைய ஒரு வழிகாட்டுதல் அல்லது ஒன்றிய அரசினுடைய ஒரு ஸ்கீமா இருந்தா கூட இந்த மாநிலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு மாநிலத்தினுடைய பல்வேறு நிர்வாகங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பப்ளிக் அண்டர்டேக்கிங் பொது நிறுவனங்கள் அதுலயும் இங்க மாநிலத்தில் செயல்படக்கூடிய தனியார் நிறுவனங்களில் அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு மாநில அரசு கிட்ட இருக்கு அதோடு மட்டுமல்ல இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதை கண்காணிப்பதற்கென்று ஒரு அமைப்பே உருவாக்கப்பட வேண்டும் இந்த நாப்ஸ் செயல்படுத்துறதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வந்து ஒரு கவுன்சில் ஒன்று உருவாக்கணும் ஸ்டேட் அப்ரண்டிஷிப் கவுன்சில் என்கிற ஒன்றை உருவாக்க வேண்டும் அது இன்னும் தமிழ்நாட்டிலே உருவாக்கப்படவில்லை இதெல்லாம் ஏன் உருவாக்குனா என்ன ஆகும் அப்படின்னா அப்போ இது மாதிரியான சிக்கல் வராது அப்ப இயல்பாவே நீங்க சொல்லக்கூடியது போல நாப்ஸ்ல வந்து என்ரோல்மென்ட் வந்து அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பண்ணுவாங்க இந்த பக்கம் எப்பொழுதும் போல நிரந்தர பணியாளர்கள் பணியில இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும் இதெல்லாம் தமிழ்நாடு அரசு எடுத்து பார்க்கணும் இப்போ நிறைய பேர் சொன்னாங்க இந்த மாதிரி இதற்கான பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது தொடர்ச்சியாக வந்து அரசினுடைய அலுவலர்களை போய் சந்தித்தோம் பேசணும் ஆனா வந்து அதற்கான ஒரு நிலையில பார்க்கின்ற பொழுது அவர் தொழிலாளருக்கு ஆதரவான நிலையில இல்ல அவர்கள் நிர்வாகத்திற்கு ஆதரவான நிலையில இருக்கிறார்கள் இது வந்து பாட்டாளிகளுக்கும் இது போன்ற தொழிற்சாலைகளுக்கும் நடைபெறக்கூடிய பிரச்சனையில மட்டும் அந்த மாதிரியான ஸ்டாண்ட் இல்ல இன்றைக்கு பொதுவாகவே அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அரசினுடைய பியூராக்கிரசி என்று சொல்லக்கூடிய ஆட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்கள் யாரும் எளிய மக்கள் பக்கமே இருப்பதில்லை அல்ல என்ன ஒரு பெரிய வேதனையான விஷயம்னா அப்படி இருப்பவர்கள் யாரும் டாடா வீட்டில இருந்து பிறந்தவங்கல்ல பிர்லா வீட்டுல பிறந்தவங்க இல்ல அம்பானி அதானி வீட்டில இருந்து பிறந்தவங்க கிடையாது நம்மை போன்ற எளியவர்கள் தான் இன்றைக்கு அரசு பொறுப்பிலே பல்வேறு இருக்கிறார்கள் ஆனால் வேதனையான நிலை என்னவென்று பார்த்தால் அப்படிப்பட்ட பின்னணியில் இருந்து வரக்கூடியவர்கள் உரிமைகளை ஒடுக்குகிறார்கள் என்பது இருக்காங்க சட்டமன்றத்தில் எந்த சட்டமன்றத்தில் வருது எட்டு மணி நேர வேலைக்கு ஆபத்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வருது திராவிட ஆட்சி நடக்குதுன்னு சொல்றோம் தந்தை பெரியார் பிறந்த மண் என்று சொல்கிறோம் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறக்காத தமிழ்நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கரை வேறு எங்கும் உயர்த்தி பிடிக்காத நிலையில உயர்த்தி பிடிக்கக்கூடிய மண் இந்த மண் அதுல என்னும் கூட வாழ்க்கையில ஒரு கரும்புள்ளி என்கின்ற அளவிலே கூட எங்களை போன்றவரான் செல்வ பிறந்த போன்றவர்கள் நினைக்கக்கூடும் நாங்க இருக்கும்போது அந்த அசம்பில எட்டு மணி நேர வேலைக்கு ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு சட்டம் வருகிறது என்கின்ற அளவுக்கு அந்த சட்டம் வந்தது அதற்கு பின்னணியிலே வந்து அரசு இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி முன் வைக்க வேண்டும் அரசு அதற்கு பொறுப்பேற்க வேண்டுமான பொறுப்பேற்க வேண்டும் ஆனால் அரசு தான் அந்த பழியை சுமக்க வேண்டுமா என்று சொன்னால் அதுல ஒரு சின்ன நிலை வேறுபட்ட நிலை இருக்கிறது இன்னொரு சட்டம் ஒன்னு வந்தது ஸ்மால் எஸ்டாபிளிஷ் ஆப்ஷன் ஸ்மால் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டி என்ற ஒரு சட்டம் இருக்கிறது விளம்பரப் பலகை எல்லாம் அதோட நேம் போர்டு கூட அந்த சட்டம்தான் வரும் வரும் அதுல ஒரு சட்ட திருத்தம் வந்தது தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் ஒரு சட்ட திருத்தம் வந்தது என்ன சட்ட திருத்தம் வந்ததுன்னா சில நடைமுறைகள் இங்க கூட பேசும்போது ஒருத்தர் சொன்னார்ல பணி நிரந்தரம் செய்யலன்னா அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வந்து சட்டத்துல இடம் இருக்கிறது நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த மாதிரி பல பிரிவுகள் சட்டப்பிரிவுகள் பல்வேறு சட்டங்கள் இருக்கும் தொழிலாளர்கள் உரிமை பாதுகாக்கின்ற வகையில் நிறுவனங்கள் வந்து ஏதாவது தவறு பண்ணா அவங்களை வந்து ஒன்னு பீனலைஸ் பண்ணலாம் தண்டம் விதிக்கலாம் இல்லைன்னா அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கலாம் ஒரு சட்ட திருத்தம் சட்டமன்றத்தில் வருது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அது என்னன்னா இந்த ஷாப்ஸ் அண்ட் ஸ்மால் எஸ்டாப்மெண்ட்ல வந்து பணி பணியாளர் ஏதாவது ஒரு குறைபாடு சொன்னார்னா இல்லை வந்து அவருக்கு ஒரு உரிமை மறுக்கப்பட்டது என்று சொன்னால் அது குறிப்பிட்டு தெரியல நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன் அந்த சட்டத்தை குறிப்பேன் அதற்கு வந்து ஒரு தண்டம் விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிட்ட காலம் வந்து சிறை தண்டனை என்று இருந்தது அந்த தண்ட சிறை தண்டனையையும் குறைத்து குறைத்துல இல்ல சிறை தண்டனையை எடுத்துட்டு தண்டத்தொகையை குறைத்து ஒரு சட்ட திருத்தம் சட்டமன்றத்தில் வந்தது தற்செயலா பில்ஸ் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அதை பார்த்த உடனே என்ன பண்ண நான் இன்னைக்கு வந்து இதற்கு வந்து என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து சபாநாயகர் இடத்துல கொடுத்தேன் உடனே அடுத்த நாள் காலையில வந்த உடனே எதிர்க்க வந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கைய காமிச்சாரு கொஞ்சம் இப்படி வாங்க அப்படின்னாரு அப்புறம் நான் போனேன் போன உடனே இது மாதிரி நீங்க வந்து அல்ல அந்த சட்ட திருத்தத்துக்கு வந்து எதிர்த்து ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க செக்ரட்டரி உங்ககிட்ட பேசணும்னாரு அப்படின்னாரு அவர் வீரராகவும் சார் பேசணும்னாரு வரேன் அப்படின்னா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய அங்க சட்டமன்ற அமைச்சர்கள் அமரக்கூடிய ஒரு அறை இருக்குது சட்டமன்றத்துக்கு வெளியில் அங்க போன போனே அமைச்சர் வந்து அவர் ஏதாவது சொல்லணும்ன்றாருன்னா கிட்டத்தட்ட பதினைஞ்சு நிமிஷம் என்ன கன்வின்ஸ் பண்றாரு அந்த ஆபீசர் என்ன கன்வின்ஸ் பண்றாருனா இது ஒண்ணும் இல்லைங்க இதெல்லாம் வந்து கடைகள் இருக்கவங்கலாம் வந்து ரொம்ப கடை நிறுவனங்கள் நடத்துறவங்கலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இதனால வந்து வழக்கெல்லாம் நிறைய போட்டுடுறாங்க வேலை செய்யறவங்க நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துடுறாங்க வந்து சிறை தண்டனை இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு இதனால வந்து தொழிற்சாலை தொழில் வளம் வந்து கெட்டு போகுது இது மாதிரியான நிறுவனங்கள் வந்து வர்றதுக்கு வந்து பயப்படுவாங்க வந்து வந்து அவங்க செயல்படுவதுக்கு பயப்படுறாங்க சட்டம் எப்படியும் நிறைவேறிடும் ஏன்னா அரசு கொண்டு வருகிறது அதற்கான எண்ணிக்கை இருக்கிறது ஆனால் நான் முடியவே முடியாது அதை பதிவு செய்தது மட்டும் அல்ல சட்டமன்றத்தில் என்னுடைய பேச்சு இன்றைக்கும் குறிப்பில் இருக்கிறது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை எந்த கூட்டணியில் இருக்கிறோம் யாருடைய ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்பதை எல்லாம் விட நாங்கள் யாரோடு இருப்போம் என்று சொன்னால் உழைக்கும் வர்க்கத்தோடு இருப்போம் எளிய மக்களோட இருப்போம் மக்களுக்கான ஒரு இயக்கத்தை நடத்தக்கூடிய அண்ணன் எழுச்சி தமிழனுடைய வழியிலே நாங்கள் செயல்படுகின்றோம் அப்போ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மைண்ட் செட் இப்ப அதனால தான் இப்போ நீங்க போய் பேசும்பொழுது நான் கேக்குறேன் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அரசு அலுவலர்கள் இப்ப நான் சொன்னேன் இந்த ஒரு விஷயத்தை ஒரே ஒரு நிமிடம் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் என்று சொல்வார்கள்

ஒரு சேல்ஸை ப்ரொமோட் பண்ணனும்னா இன்சென்டிவ் கொடுக்கிறோம் ஒரு சேல்ஸ் ப்ரொமோட் பண்ணனும்னா பல உதவிகளை கொடுக்கிறோம் அப்ப இந்த ஸ்கீம் வந்து இந்த அப்ரண்டிஸ்ஷிப் நடக்கல அப்படின்றதால அரசு வந்து ப்ரமோஷன் ஸ்கீம் கொண்டு வராங்க செய்யவே செய்யாத தொழிற்சாலைகள் இருக்கின்றதால தான் இந்த நாப்ஸ் வருது செய்யவே செய்யாத தொழிற்சாலைகள் இன்றைக்கு எம்ஆர்எஃப் போன்ற தொழிற்சாலைகள் அந்த மேப் நாப்ஸ் வரத்துக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ரொம்ப அதை கடைபிடிக்காம இருந்தவங்க நாப்ஸ் வந்த உடனே ரொம்ப ஆர்வமா வந்து அதை கடைபிடிக்கறாங்கனா இதுல ஏதோ சூட்சமா இருக்கு ஒரு அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் இருக்கக்கூடிய எளிய அறிவு படைத்த அது போன்ற பொறுப்பில இருக்கக்கூடிய எந்த அதிகாரியாக இருந்தாலும் தெரியும் ஆனா அவர்கள் அதை செய்யவில்லை என்பதுதான் மிக வேதனையான ஒன்று இத்தகைய சூழல் தான் இன்றைக்கு சாலையிலே வந்து போராடி கொண்டு இருக்கிறோம் அந்த எட்டு மணி நேர வேலை திட்டத்திற்கு ஆபத்து வந்த பொழுது கூட ஒரு பெரிய ஆறுதலான நிலை என்னன்னா அன்னைக்கு அது தாக்கலாகும் போது முதலமைச்சர் அவையில இல்லை அவர் ஏதோ ஒரு பணி நிமித்தமா வெளியில போயிருந்தார் ஆனா தகவல் எப்படியோ வந்து அவருக்கு கிடைச்சு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லயே வந்து அந்த சட்டத்தை நிறுத்தி வைத்து விட்டார் அனுப்பல கையெழுத்துக்கு அனுப்பல அப்போ இதுல நமக்கு ஆறுதல் அளிக்க கூடிய ஒரு செய்தி என்னன்னா அரசுல இருக்கக்கூடிய பியூரோகிரசில இருக்கக்கூடிய அலுவலர்கள் அல்லது இது போன்ற ஏதோ ஒரு பிழை நடக்கவே கூடாது நியாயமா இன்றைய சூழலை நடக்கவே கூடாது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாக இருந்தாலும் சரி அந்த அரசுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய விடுதலை சித்தல் கட்சியா இருந்தாலும் சரி இந்திய தேசிய காங்கிரஸா இருந்தாலும் சரி இருக்கக்கூடிய இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி நாங்களா இருக்கின்ற பொழுது இது போன்ற ஒன்று நடக்கவே கூடாது ஆனா நடந்தது நடந்ததை உடனடியாக தடுத்து நிறுத்தக்கூடிய நிலையில நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இருந்திருக்கிறார் என்பது மிக மிக ஆறுதலான ஒன்று இந்த பிரச்சனையிலும் நாம் அப்படித்தான் எதிர்பார்க்கிறோம் இந்த பிரச்சனையிலும் இன்னைக்கு வந்து அதிக அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி அபிஷியல்ஸ் கிட்ட போய் பேசுறது வர்றது என்றுதான் ஒரு ஃபார்மாலிட்டி அதுவும் இன்னைக்கு வந்து அரசினுடைய ஆளுகின்றவர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடக்கூடியவர் தான் இன்னைக்கு உங்க தலைவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் எழு கருணாக இருந்தாலும் சரி இன்றைக்கு நிறைவுரை ஆற்று வருவது வருகை புரிந்திருக்கக்கூடிய அண்ணன் செல்வ பிறந்தையாக இருந்தாலும் சரி இந்த ஆதிக்க அடக்குமுறை எதிர்த்து அவர்கள் கையாளக்கூடிய எல்லா உத்திகளையும் பார்த்துட்டு தான் இன்றைக்கு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்காங்க ஆக இதையெல்லாம் கடந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த பிரச்சனையிலே உடனடியாக தலையிட வேண்டும் இது இன்றைக்கு எம்ஆர் எஃப் தொழிற்சங்க பிரச்சனை என்பதல்ல இப்ப இங்கேயே சொல்லிட்டாங்க பெடரேஷன் உருவாகுதுன்னாங்க இது வந்து ஒரு அச்சுறுத்தலுக்காக சொல்லவில்லை இன்றைக்கு எத்தனையோ சக்திகள் இந்த அரசுக்கு இந்த அரசின் மீது நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட கொள்கை அளவில் நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கின்ற நிலையிலே தான் இந்த அரசுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறோம் எதனால் இந்த அரசுக்கு ஆதரவு மிக வலிமையாக எங்களை போன்றவர்கள் கொடுத்து வருகிறோம் என்று சொன்னால் இந்த அரசை எதிர்க்கக்கூடியவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை உணர்ந்திருப்பதால் தான் அங்கங்க ஒன்னு ரெண்டு பிரச்சனை இருந்தா கூட இந்த அரசுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுத்து வருகிறோம் ஆனால் அப்படி எதிர்க்கக்கூடிய சக்திகள் எந்த வடிவிலும் வருவார்கள் எந்த வடிவிலும் வரக்கூடியவர்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனையை முடிக்காமல் அல்லது தீர்வு காணாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால் எம் தொழிலாளர்கள் பிரச்சனை என்பது தமிழ்நாடு அளவிலே தொழிலாளர்கள் பிரச்சனை என்கின்ற வகையில உருவெடுத்துக்கூடிய மிக பெரும் ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதை இங்கே குறிப்பிடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்தவர்களும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதையும் சொல்லி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வழியாக வைக்கக்கூடிய கோரிக்கை உடனடியாக எம் தொழிலாளர் பிரச்சனையில தலையிட வேண்டும் என்பதை விட அவர்களுக்கு உரிய நீதியை வழங்க வேண்டும் என்கின்ற வகையில இந்த பிரச்சனையை முடித்து வைத்து கதவடைப்பை உடனடியாக ரத்து செய்து நிர்வாகம் மீண்டும் செயல்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் ஜெபீத்